Hello friends, welcome to Indraya Special. இன்றைய பொழுது இனிய பொழுதாக அமைய உங்களுடன் இணைந்திருப்பது உங்கள் தோழி தேன்மொழி. நான் இன்றைக்கி ஒரு வெஜிடபிள் ரெசிபி தான் போட்டிருக்கேன். அப்கமிங் ஃபெஸ்டிவலுக்கு எல்லாரும் செய்யக்கூடியது. ஃபெஸ்டிவலுக்கு மட்டும்தான் செய்யணும்னு இல்லைங்க. இதை நம்ம வாரத்தில் ஒரு முறை செஞ்சு கொடுத்தாலும் குழந்தைங்களுக்கு ஆரோக்கியத்துக்கு ரொம்ப நல்லது. இதில் நம்ம எல்லா காய்கறிகள் போட்டு செய்கிறதால உடம்புக்கு ரொம்ப நல்லதும் கூட. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் இன்றைக்கி 7 காய் கூட்டு தான் பண்ணியிருக்கேன். இது எப்படி பண்ணலாம் பார்க்கலாங்களா? இதுக்கு நான் வாழைக்காய், உருளைக்கிழங்கு, சக்கரவள்ளி கிழங்கு எடுத்து வச்சுருக்கேன். அவரைக்காய் மொச்சை எடுத்திருக்கேன். கூடவே முள்ளங்கி எடுத்திருக்கேன். வெள்ளை பூசணிக்காய் இருந்தால் நீங்கள் எடுத்துக்கலாம், என்கிட்ட இல்லை. மஞ்சள் பூசணிக்காய் எடுத்து வச்சுருக்கேன். இது எல்லாத்தையும் நல்லா வாஷ் பண்ணி கட் பண்ணிட்டு வந்துட போகிறேன். எல்லாத்தையும் மொத்தமாக போட போகிறதுல எல்லாத்தையும் தேவையான அளவு கொஞ்சம் கொஞ்சம் போட்டால் போதுமானதாக இருக்கும். இப்போது இதை நான் கட் பண்ணி எடுத்துகிட்டு வரேன். இப்போ ஒரு பேன் வச்சுருக்கேன். பேனில் கட் பண்ண காய்கறிகள் எல்லாத்தையும் நான் போட்டுக்கிறேன். இந்த மாதிரி போட்டுட்டு இது கூடவே முழுகிற அளவுக்கு தண்ணி மட்டும் ஊற்றிடுங்க. தண்ணி ஊற்றி ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு 2 நிமிஷம் வைக்கிறேன். மூடி வச்சிங்கன்னா பாருங்கள், 2 நிமிஷம் திறந்து பார்க்குறேன், தண்ணி நல்லா வற்றி வர ஆரம்பிக்குது. காய் ஓரளவு வெந்து வர ஆரம்பிக்குது. இப்போ இது கூடவே குழம்பு மிளகாத்தூள் கொஞ்சம் போட்டிருக்கேன், உப்பு கொஞ்சம் போட்டிருக்கேன். போட்டு மூடி வச்சிடுறேன். இதுக்கிடையில் ஒரு மசாலா நம்ம ரெடி பண்ணிடலாம் அந்த குழம்புக்கு. இதுக்கு இன்னொரு பேன் வச்சுருக்கேன், ட்ரை பேன் தான். இந்த பேனில் மிளகு, சீரகம் போட்டிருக்கேன், தனியா போட்டிருக்கேன், காஞ்ச மிளகா போட்டிருக்கேன். நீங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி காஞ்ச மிளகா கூட்டிக்கலாம், குறைச்சிக்கலாங்க, அது உங்களோட இஷ்டம்தான். நல்லா வறுப்பட்டு வரட்டும். நல்லா வறுத்து விட்டுட்டே இருக்கேன். இப்போ இது கூடவே ஒரு 1/4 ஸ்பூன் கொஞ்சம் கம்மியாகவே வெந்தயம் சேர்த்துருக்கேன். கடலப்பருப்பு ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். போட்டு நல்லா கிளறி விடுங்க. எல்லாம் நல்லா வதங்கி வரட்டும். அடுப்பு சிம்லேயே இருக்கட்டும், கரிஞ்சிட வேண்டாம். எல்லாம் நல்லாவே பொரிஞ்சு வர ஆரம்பிக்குது. இப்போ இது கூடவே தேங்காய் ஒரு 1/4 கப் போட்டுக்கலாம். துருவன தேங்காய் இருந்தாலும் நீங்கள் போட்டுக்கலாங்க. நான் கட் பண்ணி தான் போட்டிருக்கேன். தேங்காவை நீங்கள் லேட்டாக போட்டால் தான் உங்களுக்கு மற்ற பொருள் எல்லாமே வறுப்பட்டு வரும். இல்லைன்னா தேங்காவில் இருக்க ஈரப்பதம் வந்து எல்லாத்தையும் வறுப்பட விடாமல் பண்ணிடும். போட்டு நல்லா வறுத்து எடுத்துருக்கேன். இப்போ இதை எடுத்து ஆற வச்சிடலாம். ஆறின பிறகு இது மசாலாவை தண்ணி ஊற்றி அரைச்சிட்டு வந்துடலாம். இதற்கிடையில் பாருங்கள், காய் நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்க மசாலாவில் ஊற்றிடுறேன். ஊற்றி ஒரு கலர் கலர்றேன். கலரி விட்டுட்டு இதற்கு நான் ஒரு அரை கப் அளவு துவரம்பருப்பு நல்லா வாஷ் பண்ணி மஞ்சத்தூள் பெருங்காயத்தூள் போட்டு வேக வச்சு வச்சுருக்கேன். அந்த கலவையை இதில் ஊற்றிக்கிறேன். ஊற்றி நல்லா கலரி விட்டுருக்கேன். நல்லா கலரி விட்டு 2 நிமிஷம் கொதிச்சு வரட்டும். உப்பு பதம் பார்த்துக்குங்க. இது கூடவே நான் இப்போ புளி கரைச்சி ஊற்றிருக்கேன். நீங்கள் காய்கறிகளில் மாங்காய் சேர்க்குற மாதிரி இருந்தால் புளி தேவைப்படாது. புளி கரைச்சி ஊற்றிருக்கு. 2 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டு இறக்கிட்டா போதும், உங்களுக்கு புளி வாசனை போகிற வரைக்கும். இப்போ பாருங்கள், உங்களுக்கு சூப்பரான 7 காய் கூட்டு ரெடி ஆகிடுச்சு. இது தாளித்து கொட்டிடுறேன். கடுகு கொஞ்சம் காஞ்ச மிளகா போட்டிருக்கேன், கருவேப்பிலை போட்டு தாளித்து கொட்டியிருக்கேன். இறக்கும் போது கொத்தமல்லி போட்டு இறக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு சூப்பரான காய்கறி கூட்டு ரெடி ஆகிடுச்சு. இது கொஞ்சம் திக்காக தான் இருக்கும், தண்ணியாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. இந்த பதத்தில் நீங்கள் இறக்குனீங்கனாலே கொஞ்சம் போக போக திக்காகிடும். சிம்பிளான ஈஸியான ரெசிபி, ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐகானை ப்ரெஸ் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலிக்கும் ஃப்ரெண்டுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.